Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மசாலா டீ. வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே அருமையாக ரொம்பவும் ஹெல்த்தியாக இருக்கிற இந்த மசாலா டீ ரொம்பவே ஈஸி தான் செய்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மசாலா டீ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு பேன் நம்ம ரெடி பண்ணிடலாம். நான் இந்த பேனில் முக்கால் கப் தண்ணி சேர்க்குறேன். இனி நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிடலாம். தண்ணி கொஞ்சம் சூடானதுமே நம்ம இஞ்சி ஒரு பெரிய துண்டு நல்லா சதைச்சு இந்த தண்ணியில் சேர்த்துடலாம். அடுத்ததாக கொஞ்சம் பட்டையும் கிராம்பும் சதைச்சி சேர்த்துடலாம். நம்ம முழுசாக சேர்க்குறத விட கொஞ்சம் சதைச்சி சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்ததாக ஒரு நாலு துண்டு ஏலக்காய் சதைச்சு நம்ம சேர்க்குறோம். இனி ஒரு சின்ன அன்னாசி பூ, அதையும் கொஞ்சம் சதைச்சு நான் இதில் சேர்க்க போகிறேன். இனி நம்ம சேர்த்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சாலும் நல்லது தான். ஆனால் நிறைய நேரம் கொதிக்க வைக்கணும். நான் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் தான் வச்சு கொதிக்க வச்சேன். அதுக்கப்புறமா நான் தேயிலை இதில் சேர்த்தாச்சு. தேயிலை பார்த்திங்கன்னா சின்ன டீஸ்பூனுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் தேயிலை வந்து கரெக்டாக இருக்கும். நான் மூணு கப் தேயிலை போடுறேன். அதனால் எனக்கு வந்து இந்த அளவு தேயிலை கரெக்டாக இருந்தது. தேயிலை நல்லா கொதிக்கட்டும். இப்போ நீங்களே பாருங்கள், அந்த தேயிலையுடைய கலர் எல்லாம் தண்ணியில் இறங்கியிருக்கும். கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது உங்களுக்கு பார்க்க முடியும். இனி நம்ம இதில் பால் சேர்த்துடலாம். நான் வந்து ரெண்டு ஃபுல் கப்பு பால் சேர்க்குறேன். பாருங்கள், பால் வந்து நல்ல கட்டியான பால். அதனால் நம்ம ஆல்ரெடி முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துருந்தோம். இப்போது ரெண்டு முழு கப்பு பால் வந்து நான் சேர்த்தாச்சு. இனி இது நல்லா கொதிக்க விட்டுறலாம். காய்ச்சி ஆற வச்ச பாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா காய்க்காத பாலும் சேர்க்கலாம். நான் இங்கே வந்து காய்க்காத பால் தான் சேர்த்துருக்கேன். இனி பால் அப்படியே இருந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ மசாலா டீ கொதிக்கிறதுக்கு ரெடி ஆகிருச்சு. பாருங்கள், கொதி வந்துருச்சு. இனி நம்ம இதை அரித்து இன்னொரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதே அந்த நுரையோட டீ வந்து எவ்வளவு நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள்.
நான் வந்து இதில் சுகர் ஏன் இன்னும் சேர்க்கலைன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சுகர் வந்து எடுத்துக்கிடுவாங்க, கொஞ்சம் இல்லை நிறைய. அதனால் நம்ம லாஸ்ட்டில் கூட சுகர் சேர்த்துக்கிடலாம். இப்போ நான் ஒரு கப்பில் தேவையான அளவு சீனி சேர்க்குறேன். சீனி சேர்த்த பிறகு நம்ம இதில் டீயை வந்து ஊற்றலாம். இனி நல்லா இதை இன்னொரு கப் எடுத்து நல்லா இதை ஆற்றி ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போது மசாலா டீ தயாராகிருச்சு. இந்த மாதிரி மசாலா டீ எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் டே வந்து ஒரு நல்ல ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும், ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி மசாலா டீ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். நன்றி.